ஹலோ நண்பர்களே, இது என் வாழ்க்கையில நடந்த ஒரு உண்மையான கதை. முழுசா கேளுங்க, சூப்பரா இருக்குண்டா. நான் மல்லிகா. நான் அழகாக, கட்டுக்கோப்பாக, நல்ல உடல், நல்ல தலை, நிறைய மல்லிப்பூ வைத்து மங்களகரமாக வீட்டில் வாசப்படியில் உட்கார்ந்து புருஷன் வருவான் என்று காத்து கொண்டிருந்தேன். இரவு 7 மணி இருக்கும். வீட்ல யாருமே இல்ல. நண்பர்களே, என்னோட காதலன் வருவாங்கன்னு ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருந்தேன். அந்த சமயம் என்னோட வீட்டுக்காரர் வீட்ல இல்ல. அவர் ஆபீஸ்ல இருந்து வரத்துக்கு 7 மணி 7 நிமிஷங்கள். எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணமாகி 3 வருஷம் ஆகுது. ஆனா இப்ப வரைக்கும் எங்களுக்கு குழந்தை இல்லை. நிறைய மருத்துவமனைக்கு சென்று பரிசோதனை செய்துவிட்டோம். எனக்கு குழந்தை இல்லாத காரணத்தை வைத்து என்னோட மாமனார், மாமியார் இவங்க என்னை ரொம்பவும் கொடுமைப்படுத்தினாங்க. கூடவே என் புருஷன் ஒரு மாதிரியான மென்டல் மாதிரி இருப்பான். எந்த நேரத்துல என்ன செய்வான்னு தெரியாது. நல்லா இருப்பான், நல்லா நண்பா இருப்பான். ஆனா என்ன ஆகும்னே தெரியாது. திடீர்னு என்ன போட்டு அடிப்பான். எங்களுக்குள்ள ஒரு விஷயம் இருக்கு, என்னன்னு சொல்லட்டுமா நண்பர்களே? எங்களோட பெட்ரூம்ல என்னை கட்டியெல்லாம் போட்டுட்டு எங்கேயோ ஓடி போயிடுவான். நான் எவ்வளவு அழுதாலும் கத்தினாலும் அதை கேட்கறதுக்கு ஆளே கிடையாது. நான் அழுகிறதும் கத்துறதும் எங்களோட வீட்டில் இருக்க என்னோட மாமனார், மாமியார் இவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனா அவங்க ரெண்டு பேரும் கணவன் செய்கிற எந்த ஒரு விஷயத்தையும் கண்டுக்கவே மாட்டாங்க. இவங்கள மீறி இந்த விஷயத்துல நான் வெளியில சொல்றேன்னு சொன்னா அவ்வளவுதான், என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவாங்க. ஒரு நாள் இப்படித்தான் ஊட்டிக்கு போகும்போது உன்னை இங்கே விட்டு ஓடிடுறேன் அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே எனக்கு குழந்தை பிறக்கல, இந்த ஒரு காரணத்தை வச்சு என்ன டைவோர்ஸ் பண்ணிடலாம் என்று கணவன் திட்டம் போட்டான். அதனால நான் ரொம்ப பயந்தேன். என் கணவன் மேலதான் குறைபாடும் பிரச்சனைகளுமே இருக்கிறது. இருந்தாலும் என்னோட மாமனார் மாமியாருக்கு ஏன் மூலியமா ஒரு குழந்தை பிறக்கணும் ரொம்ப ஆசைப்பட்டாங்க. அவங்களுக்கு அதனால ஒரு வாரிசு கிடைக்கணும். ஆனா என்ன காரணம்தான் தெரியல, எனக்கு குழந்தைய பிறக்கல. டாக்டர் கிட்ட போய் என்னை பரிசோதனை செய்து கொள்ளலாம் என்று நினைத்திருந்தேன். ஆனா என்னை எங்கேயும் போக விட மாட்டாங்க இவங்க. அப்படி போய் டாக்டர் கிட்ட செக்கப் பண்ணாதானே எனக்கு எந்த இடத்துல பிரச்சனை இருக்கா, இல்ல அவருக்கு பிரச்சனை இருக்கா அப்படின்னு தெரியும். நண்பர்களே, நீங்களே சொல்லுங்க. இதுவே நான் அவர் ஹாஸ்பிடல் போய் செக்கப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வாயை திறந்தா கூட என்னை வீட்டுக்குள்ளே கட்டி வச்சு அடிச்சு போடுவாங்க. ஏற்கனவே பல நாள் அந்த விஷயம்தான் நடந்துகிட்டு இருக்கு. இந்த வீட்டுல அந்த அளவுக்கு நான் கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்கேன். இந்த விஷயம் எல்லாம் கூட பரவாயில்லைங்க. ஆனா என்னுடைய மாமனார் இருக்கானே, ஐயோடா, அவன் ஒரு சரியான லூசு பையன் சார். பையன் ஒரு பக்கம் மென்டல் மாதிரி நடத்துகிறான் அப்படிங்கிறது மாமனாருக்கு நல்லாவே தெரியும். அந்த மாதிரி என்னைக்காவது என்ன வீட்டுக்குள்ள இருக்க ரூமுக்குள்ள கட்டி வச்சுட்டு என்னை மேலும் கீழுமாக பார்த்துட்டு அப்புறம் அவன் பாட்டுக்கு புள்ளி ஆபீஸ் போயிடுவான். அவன் போனதுக்கு அப்புறம் மாமனார் நைசா வந்து உங்களை விடுவிக்கிறேன் சொல்லி பல லீலைகளை செய்வான். ஆமாம் நண்பர்களே, நீங்களே சொல்லுங்க, நீங்க ஒரு ஆளை காப்பாத்த போறீங்கன்னா கட்டியிருந்தா கயிறை உடனே அவிழ்த்து விடணும்ல. ஆனா மாமனார் அப்படி செய்யவில்லை. என்ன வச்சு அடிச்சு அடிச்சு பண்ணிக்கிட்டு இருப்பான். இது எதையுமே என்னுடைய மாமியாருக்கு தெரியவே தெரியாது. அவள் எங்கேயோ கடைக்கு போயிடுவாள். அப்படித்தான் ஒரு நாள் என்னுடைய மாமியா, உன் பொண்டாட்டிக்கு தான் குழந்தை இல்லை, சரி எனக்காச்சும் ஒரு குழந்தை பெத்து கொடுடா, என்னோட மூலியமா ஒரு வாரிசு ஆட்சி வரட்டும் அப்படின்னு மாமியா கேப்பா. இந்த மாதிரி அவன்கிட்ட சொன்னா அவன் சும்மா இருப்பானா? உடனே கடுப்பாகி என்னதான் தூக்கி போட்டு அடிச்சான். நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? பேசாம நான் நின்னுகிட்டே அடிய வாங்கிக்கிட்டு பொறுத்துக்கிட்டு பாவமாக இருந்தேன். கூட அவன் ஆபீஸ் கிளம்புற நேரமா பார்த்து இனி அங்கேயே பெட்ரூம்லயே கட்டி வச்சிட்டு போயிட்டான். கொஞ்ச நேரத்துல வழக்கம் போல என்னோட மாமனார் மாமியாரும் அந்த ரூமுக்கு வந்தாங்க. எனக்கு அவனை விட இவங்கள பார்த்தாதான் ரொம்ப கவலையாகவும் பயமாகவும் இருந்தாச்சு. இப்ப இவனுங்க என்ன செய்ய போறாங்கன்னு தெரியலையே. மாமியாக்கரி நேரா வீட்டுக்குள்ள வந்ததும், ஏண்டி அவன்கிட்ட நான் குழந்தை பெற்றுதானா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு எனக்கு எந்த ஒரு பதிலும் சொல்லாம போயிட்டான். எப்பப்ப ரெண்டு பேரும் எனக்கு குழந்தை பெற்று தர போறீங்கன்னு சொல்லி என்னோட கன்னத்திலேயே ஓங்கி ஒரு அடிச்சா. அடுத்ததா மாமனார், என்ன ரெண்டு பேருமே பதில் பேசாம இப்படியே காலத்தை ஓட்டிரலாம்னு பார்க்கறீங்களா? என் பொண்டாட்டி கேக்குறல சொல்லுடி அப்படின்னு சொல்லிக்கிட்டு என்ன நிக்க வச்சு அடி அடின்னு அடிச்சான். ஆனா எனக்கு மனசுக்குள்ள, ஏண்டா என்ன இப்படி கட்டி வச்சிருக்கீங்க, கட்ட ஊத்து விடுங்க, நான் ஓடி போயிடுறேன் அப்படின்னு கோபமா சொல்ல தோணுச்சு. ஆனா சொல்ல முடியாது. சொன்னா என்னை அடிப்பாங்க, இல்ல வேற ஏதாவது செஞ்சு டார்ச்சர் பண்ணி விடுவார்கள். அதனால நான் வாயை மூடிக்கிட்டு நின்றபடி அடி வாங்கி கொண்டிருந்தேன். இப்படியே சில காலங்கள் மாதங்களாக போனது. எங்க பக்கத்து வீட்டில வாடகைக்கு கல்லூரியில் படிக்கும் ஒரு இளமையான வாலிபன் ஒருத்தன் தங்கியிருந்தான். அவன் பேரு கொக்கி குமார். பார்க்க நல்ல அழகானவன், நல்ல பையனா இருப்பான். அந்த சமயம் அவன் என்னைய பார்ப்பான். கொஞ்ச நாள்ல அவன் என்கிட்ட ஓப்பனாக பேச ஆரம்பிச்சான். எனக்கு இந்த வீட்டில ஆறுதலே இல்லாம இருந்தப்ப அவன் பேசுறது எனக்கு கொஞ்சம் மன நிம்மதியாக இருந்துச்சு. இருவரும் ஒருவருக்கு ஒருவர் அன்பையும் பாசமும் பொழிந்து கொண்டிருந்தோம். நாங்கள் இருவரும் ஒருவருக்கு ஒருவர் புரிந்து கொண்டிருந்தோம். எங்க வீட்டுல எல்லாம் நடக்கிற எல்லா விஷயமும் அவனுக்கு நல்லாவே தெரியும். என்ன கொடுமைப்படுத்துவதுக்கு நான் அழுகிறது எல்லாமே அவன் படிக்கும் பொழுது காதுல விழுந்திருக்கும் போல. அதனால அவன் என்கிட்ட எல்லா விஷயத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டான். நான் ஏதாவது ஹெல்ப் பண்ண போயே அதுவே எனக்கு தப்பா போய் முடியறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அவருக்கு கூப்பிட்ட உடனே நான் திருன்னு கண் விழித்து நின்னேன். ஏ கீழே வாடின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. நானும் பயந்துகிட்டே தான் கீழே போனேன். அங்க மாமியார் எனக்காகவே புடவை கட்டி அழகாக நின்னுகிட்டு இருந்தாங்க. மாமனார் அவங்க கிட்ட போய் என்ன பத்த வச்சாங்க தெரியல வாடி, இங்க சிரிக்கி மவளே, எங்க மகனோட சேர்ந்து எங்களுக்கு ஒரு பேர குழந்தைய பெத்து கொடுப்பேன்னு பார்த்தா நீ வேற எவன் கூடயோ பேசி சிரிச்சு கடலை போட்டுக்கிட்டு இருக்க. அன்னைக்கு அடிச்ச அடி பத்தலையா உனக்கு? அந்த அளவுக்கு பிச்சை எடுத்துட்டாங்கன்னு சொன்னாரு. இதுல என்னோட மாமனார் வேற அந்த ஆளு எப்படா வாய்ப்பு கிடைக்கும்னு பார்த்து கொண்டே இருந்திருப்பான் போல. என்னைய நிற்க வச்சு ஆடி அடின்னு வச்சு செஞ்சுக்கிட்டு இருந்தான். இதனாலேயே நான் ஒரு வாரத்துக்கு படுத்த படுக்கையாவே இருந்தேன். என்னால வேலையை கூட சரியா செய்ய முடியல. அந்த அளவுக்கு உடம்பு பூரா ஒரே காயம். 20 நாளைக்கு அப்புறம் திரும்பவும் நான், நீங்க ஏன் என்கிட்ட சாரி கேக்குறீங்கன்னு கேட்டேன். அன்னைக்கு என்னால தான் நீ மாட்டிக்கிட்ட, நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருந்ததால தான் உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வந்துருச்சு பாருங்க, இப்ப கூட உங்க முகமெல்லாம் வீங்கி இருக்கு அப்படின்னு சொன்னான். எனக்கு அவன் அந்த மாதிரி சொன்னதும் உடனே அழுகையாதான் வந்தது. நம்ம ஏன் இப்படி ஒரு வாழ்க்கைய வாழணும்? யாருமே இவ்வளவு கஷ்டத்தை தாங்கிக் கொண்டு இந்த வீட்டுல வாழவே மாட்டாங்க. நண்பர்களே, நீங்களே நினைச்சு பாருங்க. நான் ஏன் இந்த மாதிரி இருக்கேன்? நான் ஏன் இப்படி ஒரு கஷ்டத்தை தாங்கிட்டு வாழ்ந்துட்டே இருக்கேன் அப்படின்னு எனக்குள்ளேயே நான் கேட்டுக்கிட்டேன். நான் இப்படி புலம்புவதை பார்த்துவிடு, எல்லாம் சரியாகிவிடும் அப்படின்னு சொன்னான். உன் உடல் வலி குறைய விளக்கு எண்ணெய் போட்டு ஆயில் மசாஜ் செய்து விடுகிறேன், உன் உடல் வலி போகும் என்று கூறினான். அப்பிறகு அவன் எனக்கு 2 ஐடியா சொல்லட்டுமான்னு கேட்டான். நான் சரி சொல்லுங்கன்னு சொன்னேன். ஆனா அவன் என்ன ஐடியா சொன்னான்னு சொன்னான் என்பதை சொல்கிறேன். கதையை தொடர்ந்து கேளுங்க. ஆனா அவன் சொன்ன ஐடியா எனக்கு பிடிச்சிருந்ததுனால அந்த விஷயத்தை நான் செயல்படுத்தவும் போறேன். அதுக்கு மேல இன்னும் ஒரு சில விஷயங்கள் எல்லாம் யோசிச்சு வச்சிருக்கேன். அதையும் சேர்த்து செஞ்சுட்டு தான் நான் போவேன் அப்படின்னு என்னோட மனசுக்குள்ளேயே நான் நினைச்சுக்கிட்டேன். அந்த சமயம் அவன், சரி இதுக்கு மேல நீங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு தான் பிரச்சனை, நீங்க சீக்கிரம் கீழே என்கிட்ட சொன்னான். பிறகு சில நாள் கழித்து நான் எதிர்பார்த்துக்கிட்ட இருந்த அந்த மாதம் நாள் வந்துச்சு. என்னுடைய புருஷன் வேலைக்கு போயிட்டான். அந்த சமயத்தில் என்னுடைய மாமனார் மாமியாரும் ஊருக்கு கிளம்புவதாக ரெடியாகிக் கொண்டிருந்தார்கள். சிறிது நேரம் கழித்து அவர்கள் சென்றதும் அந்த சமயம் வீட்டுல யாருமே இல்லாததுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. என் இஷ்டத்துக்கு வீட்டுக்குள்ள நடந்தேன். ஒரு குத்து சாங் போட்டு ஆடினேன். அப்புறம் நல்லா ஃப்ரெஷ்ஷா போய் குளிச்சுட்டு பிடிச்சத நல்லா இஷ்டத்துக்கு கறி வாங்கிட்டு வந்து கறி குழம்பு செய்து சாப்பிட்டேன். அப்புறம் எனக்கு வெறியேற ஆரம்பித்தது. பிறகு வேகமாக பாத்ரூமுக்கு சென்று என்னென்னலாம் செய்யணுமோ அத்தனை விஷயத்தையும் செஞ்சேன். வெறியை அடக்கிவிட்டு அப்புறம் போய் நிம்மதியா படுத்து தூங்கினேன். நல்ல தூக்கம் வந்தது. நான் சந்தோஷமாயிருக்கிறதுக்கு என்னென்னலாம் செய்யணுமோ அத்தனை விஷயத்தையும் செஞ்சேன். ஆனா என்னோட மனசுக்குள்ள ஒரு தீராத வெறி மட்டும் இருந்துச்சு. அதனால எனக்கு பயங்கர கோபமும் வெறியும் தான் வந்துச்சு. உடனே கண்ணை மூடிக்கிட்டு என்னோட புருஷனுக்கு ஃபோன் பண்ணுனேன். அவன் ஃபோன் எடுத்து, என்னடி புதுசா ஃபோன் எல்லாம் பண்ணியிருக்க, என்ன எதுக்கு ஃபோன் பண்ண இந்த மாதிரி கேட்டான். உன்கிட்ட கொஞ்சம் அன்பை உன்கிட்ட காட்டுறதுக்கு தான் ஃபோன் பண்ணணும் நேன்னு சொன்னேன். நான் பேசுறத கேட்டதும் அவன் அப்படியே ஷாக் ஆயிட்டான். என்னடி இந்த மாதிரி எல்லாம் பேசுற, நீ ரொம்ப நல்ல பிள்ளையா மாறிட்ட போல, இப்போ நீ எங்க இருக்க அப்படின்னு கேட்டான். உடனே நான், எங்க இருந்தா உனக்கு என்னடா, நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா அப்படின்னு கேட்டேன். உடனே அவன் பயங்கர டென்ஷன் ஆகி கத்த ஆரம்பிச்சான். என்னை பார்த்து, ஏன் இப்படி ஒரு வார்த்தை கேக்குற அன்னு கேட்டான். ஏண்டா உங்க வீட்ல உன்னோட அம்மாவும் அப்பாவும் குழந்தை இல்லாத காரணத்தினால் உன்னை போட்டு தொந்தரவு பண்றாங்க, அதுக்கெல்லாம் நீதான காரணம்னு சொல்லி நான் அவனை திட்டினேன். உடனே அவன் இன்னும் பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டான். பொருடி, நான் வெறி ஏத்திட்டு உன்னை வீட்டுக்குள்ள வந்து அடிய நான் அடிக்க போறேன் அப்படின்னு வச்சுக்கிறேன் நீ சொல்லிட்டு, அம்மாவும் அப்பாவும் வீட்ல இல்லைங்கிறதுனால நீ ஓவரா பேசுறியா, உனக்கு இன்னைக்கு இருக்குன்னு சொல்லிட்டு அவன் போன பேசி கொண்டிருந்தான். அன்னைக்கு நைட் 5 மணிக்கு நான் சாப்பிடல. அவனுக்கு முருங்கை கேசரி மற்றும் அல்வாவும் சமைச்சு வச்சிட்டு டைனிங் ஹால்ல வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். கொஞ்ச நேரத்துல கதவை தட்டுற சத்தம் கேட்டுச்சு. கணவர் வந்துட்டாரா என்று நினைச்சு கதவை திறக்க அப்ப வந்தது யாருன்னா வெளியூருக்கு போன என்னோட மாமனார் மாமியாரும் திரும்பவும் வீட்டுக்கு வந்தாங்க. வந்த உடனே, என்ன வீடே ஒரே கமகமன்னு மணக்குது, அப்படி என்னடி சமைச்சு வச்சிருக்க அப்படின்னு கேட்டாங்க. உங்களுக்காக இன்னைக்கு முருங்கை கேசரி அல்வா சமைச்சு வச்சிருக்கேன், வாங்க ரெண்டு பேரும் சாப்பிடலாம்னு சொல்லி ஆசையா ரெண்டு பேரையும் உட்கார வச்சு அவங்களுக்கு சாப்பாடு பரிமாறினேன். ரெண்டு பேருமே ஊர்ல இருந்து வந்த களைப்புல சாப்பிடறதுக்கு உட்கார்ந்தாங்க. நான் அவங்களுக்கு சாப்பாடு எடுத்து வச்சேன். நல்ல அன்பான அந்த சாப்பாடை சாப்பிட ஆரம்பிச்சாங்க. என்னோட மாமனார், இன்னைக்கு என்ன நம்பிக்கை சரி சமைச்சிருக்க, இது என்ன முருங்கை கேசரி அல்வா, நல்லா வித்தியாசமா இருக்கே, நல்லா டேஸ்டா இருக்குன்னு சொல்லி நல்லா சாப்பிட்டாரு. நண்பர்களே, நீங்க சாப்பிட்டு இருக்கீங்களா? ருசி ரொம்ப அதிகமா இருக்கும். நண்பர்களே, நீங்களும் முருங்கை கேசரி அல்வா சாப்பிடுங்க, சுறுசுறுப்பாகவும் வேகமாகவும் இருப்பீர்கள். என்னோட மாமனார், உன்னோட புருஷனுக்கும் கொஞ்சம் எடுத்து வைத்திரு அப்படின்னு சொன்னாரு. அப்ப நான் அவருக்கு ஏற்கனவே எடுத்து வச்சிட்டேன், நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சாப்பாடு நிறைய போட்டு போட்டு சாப்பிட சொன்னேன். அப்ப என்னோட மாமியார், என்ன இவ்ளோ நேரம் ஆயிடுச்சு, இன்னும் என்னோட மகன் உன்னோட புருஷனை காணுமே அப்படின்னு கேட்டுட்டே இருந்தாங்க. என்னோட முகத்தை கொஞ்சம் மாத்துனேன். என்னோட முகம் கொஞ்சம் அரக்கத்தனமாவும் குரல் ரொம்ப கொடூரமாக மாறினது. இவ்வளவு நாளா என்னோட மாமனார் மாமியாரும் என்கிட்ட காமிச்ச அரக்கத்தனம் இப்ப என்கிட்ட வெளியே வந்துருச்சு. மாமியார் கேட்ட கேள்விக்கு, உன்னோட பையன் இனிமே இந்த பக்கம் தலைய வச்சு படுக்கவே மாட்டான்னு இந்த மாதிரி ரொம்ப கோபமாக சொன்னேன். ஆமாம் நண்பர்களே, எவ்வளவு நாள் தான் நானும் பொறுத்துக்கிட்டே இருக்கிறது. இத கேட்ட உடனே அவர்கள் அதிர்ந்து, என்னடி சொல்ற, ஏன் இப்படி மெண்டல் மாதிரி உளறிக்கிட்டே இருக்க நானு திட்டுனாங்க. உடனே என்னோட மாமியார், ஆமாண்டி இனிமே வரமாட்டாண்டி என்று சொல்லி மாமியார் கன்னத்திலே ஒரு அறை விட்டேன். அவங்களுக்கு அதனால ஒண்ணுமே புரியல. எத்தனை தடவை நீ என்ன அடிச்சிருப்ப, இப்ப வாங்கிக்கோன்னு சொன்னேன். உடனே அவங்க விஷயத்த தெரிஞ்சுவிட்டது போல, என்னோட பையன் என்னடி பண்ண அப்படின்னு கேட்டாங்க. 10 மணி ஆகுது, இன்னும் வரவில்லை. அப்பதான் நான் உண்மையை சொன்னேன். நீங்க இப்ப சாப்பிட்டு இருக்கீங்களே, அது வேற எந்த சாப்பாடு, நல்ல சாப்பாடு கிடையாது. உன்னோட பையனை தான் இன்னைக்கு கொன்னு அதே கறியா சமைச்சு உங்களுக்கு சாப்பாடா போட்டுட்டேன். அதை தான் நீங்க இவ்வளவு நேரம் ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டீங்க. அதை கேட்ட உடனே மாமனார் மாமியாரும் அந்த வாந்தி எடுக்க ஆரம்பிச்சாங்க. பக்கத்து வீட்டு பையன் அந்த வீட்டுக்குள் வந்தான். ஓஹோ, நீங்க தான் இருவரும் சேர்ந்து திட்டம் தீட்டீர்களா? மாமனார் மாமியாரும் அதிர்ச்சி அடைந்தனர். உடனே நான் அவர்களை கீழே தள்ளிவிட்டு நாங்கள் இருவரும் துபாய் அல்லது சிங்கப்பூர் வெளிநாட்டிற்கு நாட்டிற்கு வந்துட்டோம். சரிப்பா, பிடிச்சிருந்தா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணு, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.